கீழடி அகழாய்வு முடிவுகளை ஏற்க இயலாது என்று இன்றைக்கு ஒன்றிய அமைச்சர் கஜேந்திர சிங் செகாவத் தமிழ்நாட்டுல வந்துட்டு தைரியமா சொல்லிட்டு போறாரு. தமிழ்நாட்டுக்கு வந்து மிக துணிச்சலோடு பக்கத்துல தமிழிசை சவுந்தரராஜனை வைத்துக் கொண்டு இந்த பக்கம் நயினார் நாகேந்திரனை வச்சுக்கிட்டு கீழடி அகழாய்வு முடிவுகளை ஏற்க முடியாதுங்க, இன்னும் போதிய தரவுகள் இல்லை, இன்னும் அதிகார அறிவியல் பூர்வமாக நிறைய நிரூபிக்கணும், சும்மா ஒன்று ரெண்டு பொருட்கள் கிடைச்சதுன்னா அதை வச்சுட்டுலாம் நிரூபிக்க முடியாது, பல்லாயிரம் ஆண்டுகள் தொன்மையானது அப்படிலாம் வந்து நீங்க காட்டுற பொருளை வச்சு நீங்க கொடுக்குற ஆய்வு முடிவுகளை வச்சுட்டு ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி தமிழர்களினுடைய பல்லாயிரம் ஆண்டு கால வரலாற்றை இழிவுபடுத்தி சென்றிருக்கிறார் ஒன்றிய அமைச்சர். முதல்ல என்னுடைய வன்மையான கண்டனங்கள். தமிழ்நாடு உள்ளபடியே கொதித்து எழுந்திருக்கணும் இதுக்கு. ஏன் எனக்கு புரியவே இல்லை. ஒரு ஒன்றிய அரசு உலக நாடுகள் எல்லாம் ஏற்றுக்கொள்கிறது தமிழை தொன்மையான மொழி, தமிழர்களுடைய வாழ்வுதான் தொன்மையான வரலாறு என்று. ஆனால் இந்திய அரசாங்கம், பாஜக அரசாங்கம் தமிழர்களையும் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றையும் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. என்ன கொடுமை பாருங்க. எவ்வளவு இதுல எனக்கு என்ன தெரியுமா கோவம், இதுல பெரிய துரோகி யார் தெரியுமா? எடப்பாடி பழனிசாமியும் அஇஅதிமுகவும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து பாஜக அமைச்சர் தைரியமாக சொல்லிட்டாரு கீழடி அகழாய்வு முடிவுகளை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு. இந்த நிமிடம் வரைக்கும் அதற்கு ஒரு கண்டனத்தை கூட சொல்ல முடியாமல் சிக்கி தவிக்கிறது பாஜகவின் பிடியில அஇஅதிமுக. இதை பத்தி நாம இன்னைக்கு பேச போறோம். உள்ளபடியே நீங்க மத்த எந்த வீடியோவை எவ்வளவு தூரம் பாக்குறீங்களோ தெரியல, இது ரொம்ப உணர்வுபூர்வமான வீடியோ, முக்கியமான வீடியோ, நம் ஒவ்வொருவருக்குமான வீடியோ. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். எவ்வளவு தூரம் இந்த வீடியோவை எல்லோருக்கும் எடுத்து செல்ல முடியுமோ எடுத்து செல்லுங்கள், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா தமிழர்களுடைய வாழ்வு வரலாறு அனைத்தையும் நசுக்கி சிதைக்க பார்க்கிறது பாஜக. இது ஒரு பெரிய மக்கள் இயக்கமாகவே மாற வேண்டும் என்று நான் வந்து அன்போடு கேட்டு இன்றைக்கு மிகுந்த கனத்த இதயத்தோடு வீடியோக்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் ஒரு சீற்றத்தோடு தான் சந்தித்த இந்த வீடியோவின் மூலமாக சந்திக்கிறேன். காரணம் பாஜக அமைச்சருடைய அந்த பேச்சு என்பதை சொல்லிக்கொண்டு வீடியோக்குள் செல்வோம். நீங்க கீழடி அகழாய்வு தொடங்கிய போதே பாஜக பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சு, நீங்க போதிய நிதி ஒதுக்கல, அதிமுக ஆட்சி காலத்துல, எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல போதும் போதும் அவ்வளவுதான், இனிமேல் ஒண்ணும் கிடையாதுன்னு சொல்லி அப்படியே புல்டோசரை வச்சு நம்ம பார்த்தோம். மண் போட்டு அந்த அகழாய்வுகள் எல்லாம் மூட ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு வந்த பிறகு மாநில அரசினுடைய முயற்சியில் மீண்டும் அந்த அகழாய்வு பணிகளை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் வழியில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அரசு தமிழ் உணர்வோடு, இனமான உணர்வோடு அந்த பணிகளை செய்தது. இப்ப நம்ம அகழாய்வு பணிகளை நம்ம நடத்திட்டோம், நம்ம பணிகளை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். செய்து கிடைத்த பொருட்கள், கிடைத்த அந்த தொல்லியல் பொருட்கள் இதெல்லாம் வச்சு இது எத்தனாயிரம் ஆண்டு கால பழமையானது என்பதை நாம் நிரூபித்தோம்.
மிக குறுகிய காலத்திலேயே, மிகச்சில ஆண்டுகளிலேயே தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மிக மிகச் சிறப்பானதொரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு அருங்காட்சியகத்தை அருங்காட்சியகத்தை அங்கேயே கீழடியிலேயே நிறுவினார். ஏன்னா இவனுங்க நாளைக்கு என்ன செஞ்சிருவானுங்க, அது ஒண்ணும் இல்லைன்னு போட்டு போயிடுவானுங்க அப்படின்னு அவருக்கு தெரியும். ஒரு அருங்காட்சியகத்தை நிறுவினார். இவ்வளவுத்தையும் செய்து இன்னைக்கு வந்து ஒன்றிய அரசுக்கு மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் இல்லை. இதெல்லாம் நம்ம நம்ம அதிகாரத்துக்கு உட்பட்டதை எல்லாத்தையும் முதலமைச்சர் செய்து விட்டார். இப்போ ஒன்றிய அரசு இதை அங்கீகரிக்கணும். எஸ், இந்த ஆய்வு முடிவுகளை நான் அங்கீகரிக்கிறேன், தமிழருடைய தொன்மை இத்தனா இத்தனாயிரம் ஆண்டுகள் பழமையானது என்று அங்கீகரிக்கிறேன் என்று சொல்லணும். இதற்கு ஆய்வு முடிவுகளை நாம யாருக்கு அனுப்புறோம்? ஒன்றிய அரசுக்கு அனுப்புறோம். ஆனால் ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி அரசு, பாஜக அரசு இந்த ஆய்வு முடிவுகளை இப்பொழுது அங்கீகரிக்க மறுக்கிறது. அதெல்லாம் நீங்க கொஞ்சம் ரெண்டு ஓடு கொஞ்சம் இதெல்லாம் காட்டி இப்படிலாம் பண்ணிட்டீங்கன்னா நாங்க செஞ்சிருவோமாங்கிற டோன்ல, அந்த தொனியில அவர் கேட்கிறார் அமைச்சர். நீங்க சிவகளையில் கிடைத்த ஒரு நெல்மணி தமிழர்களுடைய மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகால பழமையை சொன்னது. நான் பல உதாரணங்களை நிறைய முறை சொல்லியிருக்கேன். அந்துவன் என்ற பெயரிடப்பட்ட ஒரு கல்லு, அது வந்து பல்லாயிரம் ஆண்டு கால பெருமையை நமக்கு சொல்லிச்சு. புள்ளிமான் கோம்பையில தேன்கனி கோட்டையில் கிடைத்த தங்க காசுகள் எல்லாம் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது. இப்படி ஒண்ணு ஒண்ணு நான்காயிரம் ஆண்டுகள் ஐயாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த தமிழ் சமூகம் என்பதை உணர்த்தக்கூடிய ஆதாரங்கள், தரவுகள் நமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கின்றன. கிமு நான்காம் நூற்றாண்டில் இல்லையா, அங்கிருந்து தொடங்குகிறது. அப்ப இவ்வளவு தரவுகள், இவ்வளவு ஆதாரங்கள் கிடைத்து உலக நாடுகள் எல்லாம் அதை ஏற்றுக்கொள்ள தொடங்கிய பிறகும் ஒன்றிய அரசு ஏன் மறுக்கிறது அப்படின்னா, ஒன்றிய அரசு ஆரிய நாகரிகம், வேத நாகரிகம்தான் இந்தியாவில் தொன்மையானது என்பதை நிறுவ முற்படுகிறது. அதற்கு தடையாக நிற்கக்கூடிய ஒரே ஒரு நாகரிகம் மொழி தமிழும் தமிழர் நாகரிகமும். அப்போ இதுல ஒன்றிய அரசு பயப்படுறாங்க. சான்ஸ்கிரிட் தான் தொன்மையான மொழி, வேத நாகரிகம் தான் தொன்மையான நாகரிகம் என்று நிறுவுவதற்கு பாஜக அரசு முயற்சிக்கிறது. இப்ப இன்னைக்கு கேட்கிறாரு யாரு? அமைச்சர், ஒன்றிய அமைச்சர் என்ன கேட்கிறாரு? நீங்க வந்து போதிய ஆதாரங்கள் இல்லை, தரவுகள் இல்லை, இன்னும் நிறைய ஆதாரங்கள் வேணுங்கிறார். சரஸ்வதி நதியை கண்டுபிடிப்பதற்கு ஏகப்பட்ட பல கோடி ரூபாய பாஜக ஒதுக்கியது. பாஜக அரசாங்கங்கள், மாநில அரசாங்கங்களும் சரி ஒன்றிய அரசும் சரி, அதற்கு பல முயற்சிகள் எடுத்தாங்க, நிதியெல்லாம் ஒதுக்குனாங்க. சரஸ்வதி நதி என்று ஒன்று இருக்கிறது என்று எந்த அறிவியல் முடிவின் அடிப்படையில் பாஜக வந்தது? முடிவுக்கு வந்தீங்க? சரஸ்வதி நதி இருக்குதுங்கிறது இதிகாச புராணங்களில் இருக்கிறது. அறிவியல் முடிவுகள் சொல்லிச்சா சரஸ்வதி நதி இருக்குதுன்னு? அப்ப அதுக்கு நீங்க ஏகப்பட்ட ரூபாயை நீங்க ஒதுக்குவீங்க, அதுக்கு ரெடி. ஆனா தமிழுக்கு ஒதுக்குங்கன்னா மாட்டீங்க.
நான் என்ன சொல்றேன், இறை நம்பிக்கை என்பது வேறு, நிரூபிக்கப்பட்ட சான்றுகள் என்பது வேறு. அங்கேருந்து பேசுவோம். ராமரை கடவுளாக வணங்கக்கூடிய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையில எனக்கு ஒரு துளி பிரச்சனை இல்லை. அது அவருடைய நம்பிக்கை. ஒவ்வொருவரும் அவருக்கு நம்பக்கூடிய கடவு கடவுளை வணங்குகிறார்கள். எனக்கு அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா ராமர் ஒரு பாலம் கட்டினார் என்று நீங்கள் ஒன்று சொல்லுகின்ற பொழுது, ராமர் பாலத்தை கட்டினார் என்பதை இன்னைக்கு அமைச்சர் சொல்றாருல, கீழடியில நாங்க இவ்வளவு தொல்லியல் ஆய்வு முடிவுகளை கொடுத்த பிறகு இது பத்தாது, இன்னும் ஆதாரங்கள் வேணும் அப்படின்னு கேக்குறீங்கல்ல. இப்ப ராமர் தான் அந்த பாலத்தை கட்டினார் என்பதை நீங்கள் எந்த ஆய்வு முடிவுகளின் அடிப்படையில் நீங்க முடிவு வந்தீங்க? அறிவியல் பூர்வ அறிவியல் பூர்வமான ஆய்வு முடிவுகளின் அடிப்படையில் தான் நாங்கள் நம்புவோம் என்று இன்றைக்கு அமைச்சர் பேசுகிறார். அறிவியல் பூர்வமான ஆய்வு முடிவுகளின் அடிப்படையில் தான் ராமர் அந்த பாலத்தை கட்டினார் என்று எந்த அறிவியல் முடிவுகள் சொல்லியது? நீங்க எந்த அடிப்படையில் அந்த முடிவுக்கு வந்தீங்க? நீங்க ஒரு மிகச்சிறப்பான தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரமே வேற இடத்துக்கு நடந்திருக்கும், சேது சமுத்திர திட்டம். அப்ப இங்க என்ன பிரச்சனை நான் சொல்றேன், நல்லா கவனிச்சுங்க. சேது சமுத்திர திட்டத்தை கொண்டு வந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். டாக்டர் கலைஞர் ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறார். அதன் மூலம் தமிழ்நாடு பொருளாதார ஏற்றம் பெற்றுவிடும் என்ற ஒற்றை காரணத்திற்காக அதுல ராமர் பால பிரச்சனையை கையில் எடுத்து அந்த திட்டத்தை ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டாங்க. ஆச்சா, அப்புறம் திடீர்னு என்ன செஞ்சாங்க, கொஞ்சம் பேர் அதுல அதுல முறைகேடுனா ஊழல்னா, அப்புறம் கொஞ்சம் பேர் இதுல சூழலியலுக்கு ஆபத்து அப்படின்னு கொஞ்சம் பேர் வந்தாங்க. இப்படி பல காரணங்களை சொல்லி அதை முடிச்சிட்டாங்க. Right, okay. கலைஞர் எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் அல்லது திமுக எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் ஸ்டாலின் எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் இவர்களுக்கு ஆகாது. இப்ப கீழடியில என்ன பிரச்சனை? கீழடியை தான் நாங்க மண்ணு போட்டு மூடணும்ல, ஸ்டாலின் வந்து திருப்பி ஏன் தோண்டி எடுக்கிறாரு அப்படிங்கிற கோபம். அதான் கோபம். கீழடியை நீங்க வந்து என்ன செய்றீங்க, தோண்டி எடுக்கிறீங்க, எடுத்து தமிழர் நாகரிகம் என்று நீங்கள் நிறுவுகிறீர்கள், ஸ்டாலின் நிறுவுகிறார். அப்ப நாங்க விட மாட்டோம். ரெண்டு காரணம். ஒன்று, ஸ்டாலின் இதை செய்வது, திமுக இதை செய்வது ஒரு காரணம். இன்னொன்று, தமிழர் நாகரிகம் தொன்மையான நாகரிகம் என்பது நிரூபிக்கப்பட்டு விடக்கூடாது என்ற ஒரு வெறி. இப்ப எவ்வளவு தூரம் தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் இவர்கள் வஞ்சிக்கிறார்கள் என்பதை தயவு செய்து தமிழ் கூறும் நல்லுலகம் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க எல்லா அனைத்தையும் ஆதாரப்பூர்வமாகத்தான் இவர்கள் நிரூபித்திருக்கிறார். நீங்க அறிவியல் மாநாடு, சயின்டிஸ்ட் மாநாட்டுல போய் பிரதமர் பேசுகிறார். நான் திருப்பி சொல்றேன், இறை நம்பிக்கை என்பது வேறு, அதை விட்டுருங்க. அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படுவது என்பது வேறு. நீங்க அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டதை மட்டும்தான் நான் நம்புவேன் என்று இன்றைக்கு அமைச்சர் சொன்னதனால் நான் கேட்கிறேன். இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டது எது? கீழடி. கீழடி அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட பின்னரும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீர்கள். ஆனா நீங்க என்னெல்லாம் சொன்னீங்க? அறிவியல் மாநாட்டுல போய் பிரதமர் பேசுகிறார். என்ன பேசினாரு? முதல் பிளாஸ்டிக் சர்ஜரியே இந்தியாவில் தான் தொடங்கியது, விநாயகரினுடைய உருவம். நீங்க என்ன சயின்ஸ், என்ன சயின்டிபிக் ஆதாரம் உங்ககிட்ட அதுக்கு இருக்குது? பிளாஸ்டிக் சர்ஜரின்னு அதை ஒப்பிட்டார் பிரதமர் விநாயகருடைய இத. அதுக்கு என்ன அறிவியல் ஆதாரம் வச்சிருக்கிறீங்க? விநாயகர் வழிபாட்டையோ விநாயகருடைய வழிபாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையோ அல்லங்க நான் கொஸ்டின் பண்ணுவது. நான் கொஸ்டின் பண்றது பிரதமர் சொன்னார்ல அதான் பிளாஸ்டிக் சர்ஜரி அப்படின்னு, அதுக்கு என்ன அறிவியல் ஆதாரம், அதுக்கு என்ன தரவுகள் இருக்குது? என்னங்க இது? நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த நாட்டுல அப்ப சமஸ்கிருதத்துக்கு நிறைய நிதி ஒதுக்குவீங்க, தமிழுக்கு நான் நிதி ஒதுக்க மாட்டீங்க. நாங்க மாநில அரசு இதெல்லாம் செஞ்சாலும் நீங்க அதை ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. தமிழர்களை இரண்டாம் தர குடிமக்களாகவே நடத்துவீங்க. எடப்பாடி பழனிசாமி இதை வாய் திறந்து கேட்க மாட்டாரு. நாம் தமிழர் கட்சி இதை பற்றி பேசாது. கொள்கை நாங்க அப்படியே தமிழ் தமிழ்நாட்டுக்காகத்தான் உடல் உயிர் பொருள் ஆவி எல்லாம் என்று இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய விஜய், தமிழக வெற்றி கழகம், இவங்க இதை பத்தி பேச மாட்டாங்க. விஜய் இதை கண்டிச்சிருக்கிறாரா? நாளைக்கு ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணணும், ஒன்றிய அரசை கண்டிச்சு விஜய் போராட்டம் பண்ணணும், போராடுவாரா? மாட்டார். ஏன்னா பாஜகவுக்கு எதிராக எதுவும் பேச மாட்டாங்க. இப்ப இவ்வளவு நிதியை கொடுத்து இவ்வளவு இது பண்ணி மாநில அரசு தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இவ்வளவு கண்டுபிடிச்சிருக்குல்ல, இதுக்கு ஒப்புதல் கொடுக்க மறுக்குதுல ஒன்றிய அரசு. விஜய் மாநில அரசை கேள்வி கேட்பார். அப்ப மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு வந்து நம்ம வந்து எவ்வளவு தூரம் வந்து இப்ப செம்மொழி அங்கீகாரத்தை டாக்டர் கலைஞர் பெற்று தந்தார். தமிழ் செம்மொழி, அதுல மாற்றுக்கிறதே இல்லை, தமிழ் தொன்மையான மொழி. ஆனால் அதிகாரப்பூர்வமாக அதற்கான செம்மொழி அங்கீகாரத்தை பெற்று தந்தவர் கலைஞர். ஆனா அவரை இவங்க போற்ற மாட்டாங்க. தமிழ்நாடு தான், எஸ் தமிழ்நாடு தான். ஆனா தமிழ்நாட்டிற்கு அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாடு என்று பெயரிட்டவர் அண்ணா, சட்டமாக்கியவர். அண்ணாவை ஏத்துக்க மாட்டாங்க. அண்ணாவை ஏற்றுக்க மாட்டோம், கலைஞரை ஏற்றுக்க மாட்டோம், கீழடி அகழாய்வை கொண்டு வந்து இன்றைக்கு அருங்காட்சியகம் அமைத்த ஸ்டாலினை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இந்த பொருணை ஆற்று நதிக்கரையில் அங்கே நெல்லையில ஒரு மிகப்பெரிய அருங்காட்சியகத்திற்கு வித்திட்டிருக்கிறார் அடுத்தது, அதை பத்தி நாங்க கவலைப்பட மாட்டோம். ஆனா அது நமக்கு அதெல்லாம் நிறைய படிச்சிருக்கணுங்க, நமக்கு அதெல்லாம் தெரியாங்க, நிறைய புக்கெல்லாம் படிச்சிருக்கணுங்கன்னு சொல்ற எடப்பாடி பழனிசாமியே வாழ்கின்றோம். பாஜகவை கண்டிக்க இருக்கும் எடப்பாடி பழனிசாமியே வாழ்கின்றோம். என்ன அப்போ இவர்கள் எல்லோருக்கும் வெறும் வெறுப்பு, தனிப்பட்ட விருப்பு வெறுப்புல நின்னே இதை அணுகுகிறார்கள். தமிழ் தமிழ் ஊரும் நல்லுலகம் அப்படி செய்யக்கூடாது. இந்த இடத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் பக்கம் நிக்கணும், தமிழ்நாடு அரசு பக்கம் நிக்கணும், ஸ்டாலின் பக்கம் நிக்கணும். நம்ம அனைவரும் ஒன்றிணைந்து ஒன்றிய அரசுக்கு எதிராக இந்த கேள்வி எழுப்பணும். எங்கள் தொன்மையான வரலாற்றை மறைக்க முயலும் முயலும் பாஜகவிற்கு கண்டனங்கள் சொல்லணும். நான் இன்னும் நிறைய தரவுகளா பேசணும், அவ்வளவு தரவுகள் இருக்குது என்கிட்ட. தமிழர் நாகரிகம் தொன்மையான நாகரிகம் என்று நிறுவுவதற்கு தரவுகள் இல்லை என்றால் தான் ஆச்சரியம் இல்லையா? அணுவை துளைத்து ஏழு கடலை புகுத்தி குறுகத் தெரித்த குரல், அணு விஞ்ஞானத்தை சொல்லிட்டு போச்சு தமிழ்.
உம் சுழன்றும் ஏற்பின்னது உலகம். உலகத்தினுடைய வடிவமைப்பு எப்படி அப்படிங்கிறத எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ் சொல்லி விட்டு போச்சு. அதனால இது இதெல்லாம் பேசணும், நம்ம நிறைய பேசலாம். தமிழ் இலக்கியங்களாக இருக்கட்டும், தமிழர் வாழ்வியலாக இருக்கட்டும், கிடைத்த ஆதாரம். இப்ப இன்னொரு பிரச்சனை என்னதுமா இவங்களுக்கு கீழடியில, இதை நான் சொல்லிட்டு நிறைவு செய்றேன். கீழடியில் எந்த கடவுள் சிலையும் கிடைக்கவில்லை. நீங்க கீழடியில இருந்து ஒரு பிள்ளையார் சிலையவோ அல்லது வேற எதையோ ராமர் சிலையோ எடுத்திருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு பாஜக உடனே ஒப்புதல் கொடுத்திருக்கும். கீழடியில் எந்த கடவுள் சிலையும் கிடைக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழர்கள் எந்த என்ன சொல்றது, அவர்கள் இயற்கையை வழிபட்டவர்களாக இருக்கலாம். அத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டுல என்ன வழிபாடு இல்லாமல் இருந்திருக்கலாம், உருவ வழிபாடு இல்லாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா மற்ற எல்லாமே கிடைச்சது. சுடு மண்ணால் கட்டப்பட்ட அந்த என்னது நீர் செல்வதற்கான வழிகள், கழிவு நீர் செல்வதற்கான வழிகள், பாத்திரங்கள், மண்பாண்டங்கள், உம் காசுகள் எல்லாமே கிடைச்சது. ஆனா கடவுள் உருவமோ எதுவும் கிடைக்கல. அப்ப இப்ப பதறுது பாஜக. தமிழர்களுடைய வாழ்வு வேறாக இருந்தது என்பதை நிறுவி விட்டால் ஆபத்து, என்ன பண்றது? அப்போ அதுக்கு அனுமதி கொடுக்காத, இதுதான் காரணம். ஆனால் இந்த தடைகளை எல்லாம் தாண்டி தமிழ் சமூகம் நாம வந்து நிரூபித்தே ஆகும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஒவ்வொருவரும் இது குறித்து எழுதுங்கள், பேசுங்கள். தமிழர் விரோத பாஜக என்று எழுதுங்கள். துணை போகும் துரோகி எடப்பாடி பழனிசாமி என்று எழுதுங்கள், பேசுங்கள். இது சாதாரண விஷயம் இல்லைங்க. நாளைக்கு நாளைக்கு ஒண்ணு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. சமஸ்கிருதத்துக்கு அப்புறம் தான் தமிழ்னு சொல்லிடுவான், வேதகால நாகரிகத்துக்கு அப்புறம் தான் தமிழர் நாகரிகம்னு சொல்லிடுவான். கூச்சமே படமாட்டான். நாம சண்டை போட்டா மட்டும்தான் இது ஏதோ திமுக தனிப்பட்ட திமுக பிரச்சனையோ அதிமுக பிரச்சனையோ காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் விசிக பாஜக பிரச்சனை அல்ல, இது ஒட்ட ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை. நாம் பாஜகவை இந்த விடயத்தில் எதிர்த்தே தீர வேண்டும். மிக கடுமையாக நம்முடைய எதிர்வினைகளை ஆற்ற வேண்டும். அதை நாம் இன்னும் வேகப்படுத்துவோம் என்று சொல்லி, தரவுகளோடு அதை செய்வோம் என்று சொல்லி, டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன்லாம் இதை கேள்வியே கேட்காம பக்கத்துல உட்காந்துருக்காங்க. ரொம்ப வேதனையா இருக்குது. உம் ஆனா இப்ப கர்நாடகாவுக்கு சப்போர்ட் பண்ணி கமலஹாசனுக்கு எதிராக பேசுனாங்க. தமிழ்நாட்டிற்கு சப்போர்ட் பண்ணணும்னா தான் பாஜக எல்லாருக்கும் வலிக்குது. அந்த வேதனையையும் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் ஒருமுறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.